பரவாயில்லையே, ஸ்ரீலங்கா பவுலிங்ல மட்டும் இல்லாம பேட்டிங்லையும் பட்டைய கிளப்புறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Sri Lanka versus Bangladesh test match வந்து போய்கிட்டு இருக்குங்க. நேற்று இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் நாள் முடிவில் 220 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 8 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பங்களாதேஷை 250 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நம்ம நினச்ச மாதிரியே இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 2 விக்கெட்டை வேகமாகவே எடுத்தாங்க. இதில் அசிதா பெர்னாண்டோ வந்து இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹொசைனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் டைஜுல் இஸ்லாமோட விக்கெட்டை தினுசா வந்து எடுத்தாருங்க. இதனால பங்களாதேஷை ஸ்ரீலங்கா கரெக்டாக 247 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா நாங்கள் பவுலிங்கில் மட்டும் இல்லைம்மா பேட்டிங்லையும் பட்டைய கிளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு பத்தும் நிசங்காவும் உடாராவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. ஸ்டார்டிங்ல இவங்களோட பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் வந்துருந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 80 ரன்னுக்கு மேலே வந்து போயிருச்சு. ஸ்ரீலங்கா வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ பங்களாதேஷ் எப்படியாவது வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திணற திணற திணறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா டைஜுல் இஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வந்து எடுத்தாரு. உடாராவோட விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. சரி, ஒரு விக்கெட் போயிருச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட் ஈஸியாக போயிரும் நினைக்கும் போது அப்போதாங்க பத்தும் நிசங்காவும் சண்டிமாலும் சேர்ந்து இன்னொரு வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பத்தும் நிசங்கா நான் செஞ்சுரி அடிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. சண்டிமாலும் நானும் செஞ்சுரியை நோக்கி போவேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து 90 ரன்னுக்கு மேலே எடுத்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அப்போ சண்டிமாலும் எப்படி வந்து செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கும் போது சண்டிமால் வந்து கடைசி நேரத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் என்னதான் சண்டிமால் அவுட் ஆனாலும் நான் இன்னைக்கு கடைசி வரைக்கும் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்தும் நிசங்கா இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம நின்றுருந்தாருங்க. இவரோட அதிரடினால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவில் 290 ரன் வந்து எடுத்தாங்க. 2 விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இன்னைக்கு ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால இப்போவே ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்ச்ல நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. 43 ரன் லீட்ல வந்திருக்காங்க. இப்போ இதே மாதிரியே ஒரு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னும் ஒரு 200 ரன் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். ஸ்ரீலங்காவை இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாது. பங்களாதேஷோட நிலைமை அதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக போயிடும். அதனால பங்களாதேஷ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எப்படியாவது நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து ஸ்ரீலங்காவோட விக்கெட் எடுத்து வேகமா ஸ்ரீலங்காவை ஆல் அவுட் பண்ணணும் அப்படின்னு தாங்க வந்து நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவை ஆல் அவுட் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க எப்படியாவது நாளைக்கு ரொம்ப வேகமா பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப அன்கண்ட்ரோலபிளாக போய்கிட்டு இருக்கு. மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காப்புல.
அதனால அவரோட விக்கெட்டை வேகமாக எடுத்தால் மட்டும்தான் பங்களாதேஷ்னால வந்து கொஞ்சமாவது ரன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இன்னைக்கு அவர் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி நாளைக்கும் அவர் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் பங்களாதேஷோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். நாளைக்கும் ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.